அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பிரளய காலத்தில் உலகம் அழிந்த போது சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு பிரளயத்தில் அழியாது தப்பி பிழைத்த காசியை பார்த்து வியந்தனர். அதுபோலவே தப்பிய இடங்கள் வேறு எங்கெங்கே உள்ளன என்று தேடி தேடி தென் திசைக்கு வந்தனர். அப்போதுதான் காவிரிக்கரையில் திருவாஞ்சியம் என்னும் ஊரைக் கண்டு அதன் அழகில் மயங்கி லிங்க வடிவில் சுயம்புவாக சிவபெருமானும் ஞான சக்தியாக பார்வதி தேவியும் அவ்வூரிலேயே கோயில் கொண்டு விட்டனர். இந்த தலத்தை தான் மிகவும் நேசிப்பதாக சிவன் பார்வதியிடம் கூறியதாக புராணங்கள் சொல்கின்றன. எத்தனையோ நல்ல பதவிகள் இருக்கும்போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கும் பதவியை சிவபெருமான் கொடுத்துள்ளார் என யமதர்மராஜா மிகவும் வருந்தினார். திருவாரூர் சென்று தியாகராஜரிடம் தனது குறைபாட்டை தெரிவித்தார். ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரி கூறியது. அதன்படி யமன் இத்தலம் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு யமனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி எனக்கு தந்துள்ளதால் எல்லோரும் என்னை கண்டு பயப்படுகின்றனர், திட்டி தீர்க்கின்றனர். பல கொலைகளால் தீராத பிரம்மகத்தி தோஷம் பிடித்து என்னை வாட்டுகிறது. பாவம் தொடர்கிறது. பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் பொருட்டும் யமன் இத்தலம் வந்து தனக்கு ஏற்படும் பாவம் தீர சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இறைவனும் உயிர்களை எடுக்கும் பாவமும் பழியும் யமனை வந்தடையாது என்று வரம் அளித்தார். மேலும் இத்தலத்தில் சிவனை தரிசனம் செய்பவர்களுக்கு மறு பிறப்பில்லாமலும் அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும் என்றும் அருளினார். அவ்வாறே இத்தலத்தில் கஷேத்திர பாலகனாக விளங்கும் யமனை முதலில் தரிசனம் செய்த பின்பே இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற வரமும் அளித்தார். அதன்படி நாள்தோறும் யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இங்குள்ள குப்தகங்கை தீர்த்தத்தில் நீராடி முதலில் யமனை வழிபாடு செய்த பிறகே கோவிலில் மற்றவர்களை வழிபட வேண்டும் என்பது மரபாகும். மரண பயம், மனக்லேசம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட அவை நீங்கும். இத்தலத்தில் இறப்பவர்களுக்கு யம வேதனை கிடையாது. இத்தலத்தில் எந்த இடத்தில் இறப்பு நிகழ்ந்தாலும் மற்ற தலங்கள் போல கோவில் மூடப்படுவதில்லை. தமிழ்நாட்டில் உள்ள கஷேத்திரங்களில் திருக்கடவூருக்கு அடுத்தபடி நிகரற்ற தலம் திருவாஞ்சியம் ஆகும்.
காவிரி கரையில் உள்ள ஆறு சிவ ஸ்தலங்கள் காசிக்கு சமானமாக கருதப்படுகின்றன. அவற்றில் திருவாஞ்சியம் தலமும் ஒன்றாகும். மற்றவை திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருசாயக்காடு மற்றும் மயிலாடுதுறை. இவற்றில் திருவாஞ்சியம் காசியை விட பதினாறில் ஒரு பங்கு மேலானதாக கருதப்படுகிறது. இத்தலத்தின் மூலவர் ஒரு சுயம்புலிங்க திருமேனியுடன் காட்சியளிக்கிறார். உலகிலுள்ள அறுபத்தி நாலு சுயம்புலிங்க திருமேனிகளுள் இதுவே மிகவும் பழமையானது ஆகும். தன்னை பிரிந்த திருமகளை மீண்டும் அடைய விரும்பி விஷ்ணு தவமிருந்து சிவனருள் பெற்ற தலம் இதுவாதலால் இத்தலம் ஸ்ரீவாஞ்சியம் எனப்படுகிறது. சுமார் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு அடி நீளமும் முன்னூற்றி இருபது அடி அகலமும் உடைய இவ்வாலயம் மூன்று கோபுரங்களுடனும் மூன்று பிரகாரங்களும் உடையது. பிரதான ராஜ கோபுரம் ஐந்து நிலைகளுடன் கம்பீரமாக காட்சி தருகிறது. இத்தலத்தில் யமதர்மனுக்கு தனி சந்நிதி இருப்பது ஒரு சிறப்பம்சம். கோயிலின் அக்னி மூலையில் யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் தெற்கு நோக்கிய தனி சந்நிதி உள்ளது. மக்கள் அனைவரும் கங்கையில் நீராடி தங்கள் பாவங்கள் தீர்ப்பதால் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பாவங்களை போக்கிக் கொள்ள கங்கை இறைவனை வேண்டினாள். இறைவனும் யமனுக்கே பாவ விமோசனம் தந்த இத்தலத்தில் சென்று வழிபட்டு பிரார்த்தனை செய்யும்படி கூறினார். கங்கையும் தனது கலைகளில் ஒன்றை தவிர மற்ற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளுடன் இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் ஐக்கியமாகி தனது பாவங்களை போக்கிக் கொண்டாள். இத்தலத்து தீர்த்தமும் குப்தகங்கை என பெயர் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகாலை நேரத்தில் ஈசனும் தேவியும் பிரகார வலம் வந்து குப்தகங்கை தீர்த்த கிழக்கு கரையில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி அருளுகின்றனர். உட்பிரகாரத்தில் பைரவர் சந்நிதி உள்ளது. பைரவர் இங்கு யோக நிலையில காணப்படுகிறார். இறைவனே எல்லாமுமாக இருப்பதால் நவக்கிரக சந்நிதி இல்லை. தல விநாயகர் அபயங்கர விநாயகர் என்ற பெயருடன் இங்கு விளங்குகிறார். இக்கோவிலின் சண்டிகேஸ்வரர் யம சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்தின் தலவிருட்சம் சந்தன மரம். கருவறை சுற்றில் உள்ள தெற்கு பிரகாரத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் உருவச்சிலைகள் உள்ளன. மகாலட்சுமி மற்றும் மகிஷாசுர சமர்த்தினியின் சன்னதிகளும் இங்கு உள்ளன. இத்தலத்தில் உள்ள லக்ஷ்மி தீர்த்தம், நாகத்தீர்த்தம் மற்றும் சக்கர தீர்த்தம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றன. இவை மூன்று முறையே லக்ஷ்மி, ஆதிசேஷன் மற்றும் சக்கரத்தாழ்வார் ஆகியோரால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மூலவர் வாஞ்சிநாதர் என்னும் திருநாமத்துடன் சற்று உயர்ந்த பானத்துடன் பெரிய அளவிலான லிங்க வடிவில காட்சியளிக்கின்றார். அம்பாள் மங்களநாயகி என்னும் திருநாமத்துடன் தரிசனம் தருகின்றாள். பிரம்மா, சூரியன், பராசர முனிவர், அத்திரி மகரிஷி, யமதர்மன் ஆகியோர் இத்தலத்து இறைவனை வழிபட்டுள்ளனர். இத்தலம் மூவர் தேவார திருப்பதிகம் பெற்ற காவிரி தென்கரை திருத்தலம் ஆகும். மாணிக்கவாசக பெருமானும் கீர்த்தி திருவகவலிலும் திருக்கோவையாரில் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது பாடலிலும் இத்திருத்தலத்தை குறித்துள்ளார். இது மூர்த்தி தலம், தீர்த்தம் என்ற முச்சிறப்பிலும் சிறந்து விளங்குகிறது. இத்தலம் ஸ்கந்த புராணம், பிரம்மாண்ட புராணம், ஆக்னேய புராணம் ஆகிய வடமொழி நூல்களில் மிகவும் சிறப்புடன் போற்றப்பட்டுள்ளன. இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தமது திருப்புகழ்ல பாடியுள்ளார். திருஞான சம்பந்தர் இரண்டு பதிகங்களும், திருநாவுக்கரசர் இரண்டு பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளனர். திருவாசகத்திலும் இடம்பெற்றுள்ள தலம் இத்திருத்தலம். வள்ளல் பெருமானும் இத்தல மூலவரை போற்றி பாடியுள்ளார். எல்லா கோயில்களிலும் பிரம்மோற்சவம் முடிந்த பிறகே தீர்த்தவாரி நடத்தப்படும். அன்று சுவாமியை கோயில் சார்ந்த தீர்த்தத்தில் நீராட்டுவர். இத்தலத்தில் தீர்த்தத்துக்கு மிகவும் மகிமை வாய்ந்தது என்பதால் மாசி மகம் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாளே தீர்த்தவாரியை நடத்திவிடுவர். இக்கோயிலில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனை உண்டு. காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை இக்கோயில் திறந்திருக்கும். இக்கோயில் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.